எதனோட இணைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? சோ அல்டிமேட்டா நமக்கு வாழ்க்கையில என்ன தேவை அப்படின்னா ஹாப்பினஸ், ஆனந்தம். ஆனா பிறப்பாலேயே நமக்கு சுவாசத்துடன் தான் நாம ஆஹ் பூமிக்கு வந்திருக்கோம். சோ நம்ம கூடயே இருந்தா கூட அதை நாம கவனிக்கணும், அதோட இணைந்திருக்கணும்னு நமக்கு தெரியவே இல்லை. அந்த நேரத்துல அவருக்கு என்ன நடந்ததுன்னா, அவரோட ஜென்ம பரம்பரையை அவர் பார்த்தாரு. எத்தனை ஜென்மங்கள் அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு அந்த பரம்பரை பார்த்தாரு. நாம கூட நம் முன் ஜென்மங்களை பார்க்கலாம், நம்ம ஜென்ம பரம்பரைங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த தர்மத்துல நாம இருக்கும்போது நாம என்னவா மாறிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகர்ம சந்தானம் அப்படின்னா நல்ல செயல்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம கடைபிடிப்போம். ஆனா உண்மையா அதெல்லாம் செய்யறதுனால நமக்கு நல்லது நடக்கிறதா, அது நல்லதுக்கு நல்லதுக்காக தான் செயல்படுறதான்றது நமக்கு தெரியாது. வணக்கம் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த தலைப்பு வந்து ஏழு விதமான இணைத்துகள். அப்படின்னா நாம எதனோட இணைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? சோ அல்டிமேட்டா நமக்கு வாழ்க்கையில என்ன தேவை அப்படின்னா ஹாப்பினஸ், ஆனந்தம். சோ இந்த ஆனந்தத்துக்காக நாம நிறைய செஞ்சுட்டே இருக்கிறோம். சோ நம்ம ஃபேமிலி கூட இருக்கணும்னு நினைக்கிறது ஹாப்பினஸ்க்காக தான். அண்ட் நம்ம வியாபாரம் பண்றது, அந்த மண் காசு சம்பாதிக்கிறதுக்கும் ஹாப்பினஸ்க்காக தான். இந்த மாதிரி நம்ம எதெல்லாம் நம்ம கிட்ட இருந்த ஹாப்பினஸ் இருக்குன்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஆன்மாக்கு உண்மையான ஆனந்தம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த ஏழு விஷயங்கள் கூட நாம இணைந்திருக்கும் போதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்க வேணும். சோ அந்த ஏழு இணை அஹ் ஏழு விஷயங்கள் வந்து ஒன்னோட ஒண்ணு கனெக்டட். சோ ஒண்ணு ஒன்னோட நாம இணைந்திருந்தா அடுத்தது கிடைக்கும், அதோட இணைந்திருந்தா அடுத்தது கிடைக்கும். அதனாலதான் இது வந்து கனெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோ இந்த ஏழுமே கனெக்டடா இருக்கு. அண்ட் இந்த ஏழு விஷயங்களோட நாம கனெக்டடா இருக்கும்போது நமக்கு அந்த பேரானந்தம் இல்ல பிரம்மானந்தம் இதெல்லாமே கிடைக்கும். சோ ஒவ்வொன்னு கிடைக்கும் போது நமக்கு எப்படி அந்த ஹாப்பினஸ் கிடைக்கும், அடுத்த இதுக்கு நாம எப்படி மாற்றம் அடைவோம் அப்படின்றதுல நாம இந்த விஷயங்கள்ல நாம தெரிஞ்சுக்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து நாம எதனோட நாம இணைந்திருக்கணும் அப்படின்னா நம்ம சுவாசத்துடன் இணைந்திருக்கணும். அதுதான் வந்து பத்ரிஜி சொல்லிருக்காங்க தியானம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஆனா பான சதி அப்படின்னா நம்மளோட இயல்பான அந்த மூச்சுடன் நாம இணைந்திருக்கணும். ஆனா பிறப்பாலேயே நமக்கு சுவாசத்துடன் தான் நாம ஆஹ் பூமிக்கு வந்திருக்கோம். சோ நம்ம கூடயே இருந்தா கூட அதை நாம கவனிக்கணும், அதோட இணைந்து இருக்கணும்னு நமக்கு தெரியவே இல்லை. மூச்சை நம்ம கவனித்திருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீக தன்மை கிடைக்கும். நமக்கு வந்து இந்த கவலை எல்லாம் போயிடும், நமக்கு வருத்தம் போயிடும், துக்கம் போயிடும், பயம் போயிடும், எல்லாமே போயிட்டு ஒரு தெய்வீக தன்மையை வந்து நாம உணர்வோம். நமக்குள்ள நம்ம ரொம்ப ஹாப்பியா, எதை இருந்தாலும் எதை இல்லைன்னாலும் நான் ஹாப்பியா இருக்கேன்ற ஒரு நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். நமக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ், டென்ஷனு, திடீர்னு ஒரு சேலஞ்சு அந்த மாதிரி வந்ததுன்னா உடனடியாக நம்ம சுவாசத்தை கவனிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கவனித்தா போதும், நம்ம அதுல இருந்து வெளியே வந்துடுவோம். ஆனா இது நம்ம ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது இன்ஸ்டன்டா கூட நமக்கு செயல்படும். நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணும்போது கூட சுவாசத்தை கவனிச்சுட்டே அந்த ஒர்க்ல ஈடுபடும் போது நம்ம அழகாக அந்த ஒர்க் வந்து முழுமையா நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். சோ எப்பவுமே விழிப்புணர்வுடன் நம்ம சுவாசத்துடன் கவனித்துட்டே இருக்கணும். சோ இதுதான் வந்து சுவாசத்தை கவனிக்கிறதுன்னு. இந்த மாதிரி நம்ம கவனிக்கும் போது நமக்கு அந்த தெய்வீக தன்மை என்றது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும், அனுபவமாகும். அப்போ நமக்கு அந்த கவலை எல்லாம் போயிட்டு ஒரு ஹாப்பினஸ்ன்றது நமக்கு கிடைக்கும். சோ அதோட நம்ம நிறுத்திடக்கூடாது. அதுக்கப்புறம் நாம என்ன செய்யணும்னா அந்த தெய்வீக தன்மையுடன் நாம ஒன்று இடணும். அது நாம இணைந்திருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஜென்ம பரம்பரை எல்லாம் நமக்கு ஆஹ் அனுபவம் ஆஹ் அனுபவத்துக்கு வரும். எப்படி புத்தர் வந்து அந்த சுவாசத்துடன் இணைந்து இருந்தாரோ அப்போ அவருக்கு அவரோட ஜென்மாக்கள் எல்லாம் பா பார்க்க தொடங்கினாரு. சோ எப்படி அவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவர் வந்து அந்த சைலன்ஸ்குள்ள போயிட்டாரு. சோ இந்த உடலை மறந்துட்டு, மனசை மறந்துட்டு, எல்லாத்தையுமே மறந்துட்டு அந்த இயற்கையோட இணைந்துட்டு அந்த தெய்வீக தன்மையில இருந்தாரு. அந்த நேரத்துல அவருக்கு என்ன நடந்ததுன்னா அவரோட ஜென்ம பரம்பரையை அவர் பார்த்தாரு. எத்தனை ஜென்மங்கள் அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு அந்த பரம்பரை பார்த்தாரு. நாம கூட நம் முன் ஜென்மங்களை பார்க்கலாம், நம்ம ஜென்ம பரம்பரைங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்த்தாலும் பார்க்கலனாலும் நமக்கு தெரியும், நான் இப்போ க ஆஹ் எதை என்னெல்லாம் நான் கஷ்டப்படுறேனோ, இப்போ நான் என்னெல்லாம் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனோ, என்னோட கடந்த ஜென்மங்களோட தொடர்பு அப்படின்னு நம்ம கட்டாயமா நம்மளால உணர முடியும். சோ நம்மளோட இந்த ஜென்மத்துல நாம என்ன கத்துக்கணும், எதுக்காக பிறந்திருக்கோம் என்ற அந்த பர்பஸ் தெரிஞ்சுக்க முடியும். சோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்குள்ள ஒரு பேரானந்தம் கிடைக்கும். சோ அதுடன் நாம இந்த ஜேர்னிய வந்து நிறுத்திடக்கூடாது, நம்ம ஆன்மாவோட இணைந்திருக்கணும். சோ எப்ப வந்து நம்ம ஆன்மாவை இணைந்திருப்போமோ நமக்கு என்ன புரிதல் வரும் அப்படின்னா நம்ம ஒரு ஆன்ம பொருள். சோ நமக்கு வந்து இந்த பிறப்பு இறப்பு என்றது கிடையாது, இந்த உடலுக்கு மட்டும்தான் இது. சோ நாமளே ஆஹ் நிறைய விஷயங்களை நமக்காக உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் நம்ம வாழ்க்கையே வந்து ஒரு புதுமையா பார்க்க தொடங்குவோம். அப்போ நமக்கு எல்லா உறவுகளுமே வித்தியாசமா தெரியும், எல்லா பந்தங்களுமே அங்கே மறைஞ்சிடும். சோ நாம எப்போ ஒரு கிரியேட்டர் அப்படின்னு நாம ஆஹ் தெரிஞ்சுப்போமோ அப்போ நாம வந்து புதுசா கிரியேட் பண்ண தொடங்கணும். எப்போ நம்ம பிரம்மத்திற்கூட இணைந்துடுவோமோ அப்ப நம்ம சத்தியத்துடன் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பரம்பொருளை நம்மளால புரிஞ்சிக்க முடியும். சோ இதெல்லாம் நம்ம பிரம்மானந்த பிரம்மத்துடன் இணையும் போது சத்தியம் என்றது நமக்கு தெரிய வரும். எதை எதற்காக நம்ம நிறைய நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு தெரிய வரும். நாம பிரசன்ட் மூமெண்ட்ல வாழ வாழ தொடங்குவோம். சோ அப்போ நமக்கு பாஸ்ட் ஃபியூச்சர் என்ற எந்த கவலையும் இருக்காது. சோ நம்ம செயல்கள் எல்லாமே கண்டிப்பாக மத்தவங்களுக்கு நன்மை கூறியவாக இருக்கும். சோ நாம வேற விஷயங்களை நம்மளை நாம ஈடுபடுத்தவே மாட்டோம். என்ன செஞ்சா வளர்ச்சி அடையும் அடையுமோ அதுதான் ஆஹ் ஸ்வதர்மம் அண்ட் பரதர்மம். இரண்டு தர்மங்களுமே நாம அழகா செய்ய தொடங்குவோம். அந்த தர்மத்துல நாம இருக்கும்போது நாம என்னவா மாறிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுகர்ம சந்தானம் அப்படின்னா நல்ல செயல்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம கடைபிடிப்போம். ஆன்மா வந்து இந்த இந்த பிறப்பு ஏன் பிறந்தது, இந்த உடல் எடுத்து ஏன் இந்த பூமிக்கு வந்தது அப்படின்னா ஆன்மா வளர்ந்துட்டே இருக்கணும். அதனோட அந்த சைத்தன்யம் வந்து அந்த கான்சியஸ்னஸ் வந்து ஆஹ் வளர்ச்சி பெறணும். சோ அதிகமாயிட்டே இருக்கணும். நம்ம இந்த ஏழு விஷயங்களோட இணைந்து இருக்கணும். அதுதான் நம்மளோட பிறப்பின் நோக்கமே. நம்மளோட வாழ்க்கை வந்து முழுமை அடையும். சோ நம்ம ஆஹ் ஏழு தரங்களுக்கு நம்மளோட கர்மாக்கள் வந்து ஆஹ் எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஜெனரேஷன்ஸ் ஜெனரேஷன்ஸுக்கு வந்து நம்மளோட நல்ல கர்மாக்கள் தான் வந்து காப்பாத்தும். அதனால நம்ம செய்யற ஒவ்வொரு கர்மாவா கர்மா கூட நல்லதாவே இருக்கும். சோ நாம நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை செஞ்சுட்டே இருப்போம். ஆனா நிஜமாவே அது நல்லதா அப்படின்றது நமக்கு தெரியாது. சோ நாம வந்து ஒரு ஆஹ் கோயிலுக்கு தானம் செய்வோம், இல்ல படிப்புக்காக தானம் செய்வோம். ஆனா உண்மையா அதெல்லாம் செய்யறதுனால நமக்கு நல்லது நடக்கிறதா, அது நல்லதுக்கு நல்லதுக்காக தான் செயல்படுறதான்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த தியானம் சொல்லி கொடுக்கறது என்ற இந்த தர்மத்தை நாம கடைபிடிச்சா கண்டிப்பாக அது வந்து அவங்களோட ஜென்ம ஜென்மங்களுக்கு அது உதவியா இருக்கும். சோ அவங்களோட எண்ணங்கள்ல இருந்து அவங்க மாற்றம் அடைவாங்க. சோ நம்ம காசு கொடுத்தாலும் அவ அவங்க சரியா பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது. படிப்பு சொல்லி சொல்லி கொடுத்தாலும் அவங்களோட காமன் சென்ஸ் செயல்படுமான்னு நமக்கு தெரியாது. சோ அவங்க நல்ல விஷயத்துக்கு தான் அந்த படிப்பையும் யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியாது நமக்கு. ஆனா ஒரு தியானம் என்றது நம்ம சொல்லி கொடுத்துட்டா அதுக்கான முயற்சி நாம எடுத்தா போதும், அவனுக்கு அவன் அவன் சரி பண்ணிக்கிட்டு அவனுக்கு அவன் அவன் முன்னேறுவான். அதனால நாம எப்பவுமே நல்ல கர்மாக்களை நாம ஈடுபடணும் அப்படின்னா நமக்கு எது தர்மம் அப்படின்றது தெரியணும். சோ எது தர்மம் அப்படின்றது நமக்கு தெரியணும்னா எது சத்தியம் அப்படின்னு தெரியணும். சத்தியம் சத்தியத்தோட இணைந்திருக்கும் போது மட்டும்தான் நமக்கு எது தர்மம் என்றது புரியும். சோ சத்தியத்தோட நாம இணைந்து இருக்கணும்னா நாம அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற அந்த பிரம்மத்தை நாம எல்லா இடத்துலயுமே இருக்கிறது நான் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சோ அந்த ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம எப்பவுமே அந்த தெய்வீக தன்மையில நாம இருக்கணும். தெய்வீக தன்மையில இருக்கணும்னா சுவாசத்துடன் இணைந்திருக்கணும். சோ இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டட். எல்லா விஷயங்களுமே சரியான ஒரு ஞானத்தை பெற்று எவ்வளவு நேரம் நாம உட்கார்ந்து தியானம் செய்வோமோ அவ்வளவு விழிப்புணர்வோட நாம மத்த நேரமும் இருக்கலாம். நாம பேசுற பேச்சும் சரி, நாம யோசிக்கிற எண்ணங்களும் சரி, எல்லாமே அந்த தெய்வீக தன்மையோட இருக்கும். சோ தெய்வீக தன்மைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அளவற்ற அன்புடன் கருணையுடன் அந்த மாதிரி நாம இருக்கும்போது நாம் ஆஹ் நம்ம ஆன்மாவை வந்து நாம ஆஹ் ஒவ்வொரு நொடியும் ஆன்மாவோட இணைந்திருக்கலாம். சோ அந்த ஆன்மாவோட இணைந்திருக்கும் போது நமக்கு நம்ம நம்மளோட ஜென்மங்களை தெரிஞ்சுக்கலாம், நம்ம பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம், சத்தத்தை உணரலாம். சோ எத்தனை விஷயங்கள் கனெக்டடா இருக்கு பாருங்க. சோ அதனாலதான் இந்த ஏழு விஷயங்களோட நாம இணைந்திருக்கணும். சோ எப்பவுமே சுவாசத்தை கூட இணைந்து இருக்கிற தேவையில்லை. ஒன்ஸ் நீங்க வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஒவ்வொரு நொடி அந்த திவ்ய திவ்யத்தோடயே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சுவாசத்தின் ஆஹ் இது தேவை இருக்காது. அதே போல நீங்க ஆன்மா அப்படின்னு உணர்ந்துட்டு அந்த ஆன்மா நிலையில வாழ்ந்துட்டு இருந்தா நீங்க ஏற்கனவே அந்த தெய்வ நிலையிலேயே இருக்கிற மாதிரி. சோ அதை நீங்க விட்டுடலாம். அப்போ நீங்க ஆன்மாவோட இணைந்திருக்கீங்க. ஆன்மாவோட இணைந்திருக்கும் போது உங்களுக்கு சத்தியத்தை பத்தி தெரிய வரும். அப்போ நீங்க அந்த சத்தியத்துடனே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சோ அந்த மாதிரி ஒண்ணு கிடைக்கும் போது அடுத்த நிலை கிடைக்கும் போது ஃபர்ஸ்ட் இது நாம விட்டுடலாம், தேவை இருக்காது. ஆனா அந்த கம்ப்ளீட்டா ஒவ்வொரு நொடியும் ஒரு நொடி கூட விழ விடாம அந்த தெய்வத்தை உடனே இணைந்திருக்கும் போது நமக்கு சுவாசம் கூட தேவை இருக்காது. அதை நாம புரிஞ்சுக்கணும். சோ அது வரைக்கும் கூட சுவாசத்துடன் இணைந்தே இருக்கணும். நாம ஒவ்வொரு நொடியும் நாம விழிப்புணர்வுடன் சுவாசத்தை கவனிக்கணும். Friends, thank you very much. Thank you.